புதுயுகம் உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கையில் தற்போது பரவலாக பேசப்பட்டு வருகின்ற ஒரு விடயம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். 21ஆம் திகதி இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பட்டவர்கள் தொடர்பிலான தகவல்களை தாங்கள் வெளியிட இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அவர் குறிப்பிட்ட அந்த கால எல்லை முடிவடைவதற்கு இன்னும் சிறிது நாட்கள், அதாவது சிறிது ஒரு குறிப்பிட்ட மணித்தியாலங்கள் மட்டுமே இருக்கின்றது. உண்மையிலேயே ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்ததை போன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான தகவல்களை வெளியிடுவார்களா இல்லையா என்பது தொடர்பில் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டது அரசியல் வட்டாரத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்படுகின்ற விடயம். கடந்த கால அரசுகளின் கைக்கூலி பொம்மையாக, கைக்கூலிக்காரனாக, கூலி கொலையாளியாக இந்த பிள்ளையான் செயற்பட்டதாக தற்போது பல்வேறு தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. உண்மையில் அவர் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தான் இந்த பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த கைது செய்யப்பட்ட பிள்ளையானை உடனடியாகவே சந்திப்பதற்கு சென்றிருந்த உதய கம்மன்பில போன்றவர்கள் உடனடியாகவே மிகவும் பரபரப்பாக பிள்ளையானை சந்திக்க சென்றிருந்தார்கள். அவருடைய சட்டத்தரணியாக அவர்கள் தெரிவித்த விடயம், அங்கே பிள்ளையானுக்கு மிகவும் ஒரு நெருக்கடிகள் வழங்கப்படுவதாகவும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இவ்வாறான தகவல்கள் வெளியாகி இருந்தன. ஆனால் இதேவேளை இந்த கடந்த கால ஆட்சியாளர்களாக இருந்தவர்கள் பரபரப்பாகியதும் பதட்டமாகியதும் ஏன் என்றால், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அவர் ஏதாவது வாக்குமூலம் வழங்கி விடுவாரா என்று கேட்டால் அது மாத்திரம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் கடந்த காலங்கள், அதாவது யுத்தம் நடந்த காலப்பகுதிகளில் குறிப்பாக பல்வேறு தாக்குதல்கள் விடுதலை புலிகளின் பெயரால் இடம்பெற்றிருக்கிறது. பல தாக்குதல்கள், ஒரு தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றால் அதற்கு உரிமை கோருகின்ற ஒரு பாங்கு விடுதலை புலிகளிடம் இருந்திருக்கிறது. ஆனால் இந்த கபரண என்கின்ற பகுதியில் பொதுமக்களுடைய, அதாவது பயணிகள் பேருந்து ஒன்று குண்டு தாக்குதலுக்கு இலக்காகி இருந்தது. இந்த தாக்குதல்களை அப்போதே விடுதலை புலிகள் மறுத்திருந்தார்கள். இந்த தாக்குதலுக்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என. குறித்த அந்த பேருந்து தாக்குதலில் பல பொதுமக்கள், சிங்கள பொதுமக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அது சிங்கள பொதுமக்கள் மத்தியிலும் பல்வேறு சமூக சர்வதேச ஊடகங்கள் மத்தியிலும் அது ஒரு பேசு பொருளாகி இருந்தது. ஆனால் அந்த தாக்குதல் தொடர்பில் அன்றைய தினமே விடுதலை புலிகள் அந்த தாக்குதல் தொடர்பில் தங்களுக்கும் இந்த தாக்குதலுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி அப்போதே அவர்கள் மறுத்திருந்தார்கள். இந்த நிலையில தான் அப்போதே ஒரு விடயம் பேசப்பட்டு வந்தது என்று சொன்னால், விடுதலை புலிகளின் பெயரால் பல்வேறு இடங்களில் பல நாசகார தாக்குதல்கள் இடம்பெற்று வருவதாகவும் அதன் பின்னணியில வந்து இந்த இராணுவ ஒட்டுப்படையாக செயற்படுகின்ற குழுக்கள் சில செயற்பட்டதாகவும் அப்போது பல தகவல்கள் வெளியாகி இருந்தன. அந்த வகையில தான் இந்த கூலிப்படை தாக்குதல்தாரிகளாக பிள்ளையான் செயற்பட்டிருக்கலாம் என்கின்ற தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது. கடந்த காலங்களில் அந்த தாக்குதல்கள் இராணுவ நடவடிக்கைகளை, அதாவது கடந்த காலத்தில் யுத்தத்தின் போது இராணுவ நடவடிக்கைகளை நியாயப்படுத்தவும் அதை ஊக்கப்படுத்துவதற்கு சிங்கள மக்களை தூண்டுவதற்குமாக பல்வேறு தாக்குதல்கள் பொதுமக்கள், அதாவது சிங்கள பொதுமக்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த தாக்குதல்களின் பின்னணியில் இவ்வாறான ஒட்டுப்படைகள் செயற்பட்டிருக்கலாம் என்கின்ற சம்பவங்கள் பல வெளியாக இருக்கின்றன. அதேவேளை பிள்ளையான் கைதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் பிள்ளையானுடைய வாகன சாரதியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிள்ளையான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு மட்டும் தொடர்பட்டவரா என்று நோக்கினால் இல்லை. அவர் பிள்ளையான் அரசின் கூலிப்படையாக, இராணுவத்தின் கூலிப்படையாக பிள்ளையான் குழு செயற்பட்டிருந்தது என்பது அனைவரும் அறிந்த விடயம். அது அந்த வகையில தான் கடந்த காலங்களில் யுத்தம் இடம்பெற்று கொண்டிருந்த காலப்பகுதியில் கிழக்கு மாகாணத்தில் இருந்து விடுதலை புலிகளுக்கும் இந்த பிரிந்து சென்ற விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்து சென்ற கருணா குழுவினருக்கும் இடையிலான தாக்குதல்கள் ஆரம்பித்த காலப்பகுதிகளில் வந்து ஒரு மிக பெரும் படுகொலை ஒன்று இடம்பெற்றிருந்தது. டிஆர்ஓ பணியாளர்கள் பலர் கடத்தப்பட்டிருந்தார்கள். பொலனறுவை வீதியில் வைத்து கடத்தப்பட்டிருந்தார்கள். அந்த கடத்தப்பட்டவர்களில் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட்டார்கள். ஏனைய வடபகுதியைச் சேர்ந்த பணியாளர்கள், ஆண், அதில் ஒரு பெண்ணாக பிரேமினிய என்று அழைக்கப்படுகின்ற பெண் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர், அவர் உட்பட பலர் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். மிக மோசமான கொடுமையான விதத்தில் அங்கிருந்த ஆண்கள் அனைவரும் கொல்லப்பட்டார்கள். பிரேமினி என்கின்ற இந்த கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த இந்த பெண் மிகவும் மோசமான முறையில பாலியல் துஷ்பிரயோகங்களின் பின்னர் மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த கொடூரத்தின் பின்னால் இந்த பிள்ளையான் குழு இருந்தது என்பது அனைவரும் அறிந்தது. அந்த குறித்த அந்த காலப்பகுதியில வந்து இந்த கடத்தப்பட்ட அனைவரும் பொலனறுவையில் இருக்கின்ற சேனபுர என்கின்ற ஒரு பகுதியில் கொண்டு சென்று தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். அது ஒரு அரச கட்டட தொகுதி. அந்த கட்டட தொகுதி இந்த ஒட்டுப்படைகளின் கூடாரமாக பின்னர் இயங்கியது. அந்த முகாமில் சேனபுர என்ற பகுதியில் தான் இந்த பிரேமினி என்கின்ற நபர், பிரேமினி என்கின்ற பெண் கைது தடுத்து வைக்கப்பட்டிருந்து கொடூரமான பாலியல் ரீதியான சித்திரவதைகளின் பின்னர் மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டிருந்த தகவல் அனைவரும் அறிந்தது. அது கைது செய்யப்பட்டு தற்போது தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற பிள்ளையான் மீது இந்த குற்றங்கள் தொடர்பிலும் விசாரணைகளை மேற்கொண்டு தீர்வு வழங்க வேண்டும். குறித்த அந்த பிரேமினியினுடைய குடும்பம் இதுவரைக்கும் நீதி கிடைக்காமல் அவர்களுடைய குடும்பம் அந்த நீதியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம், அதாவது anura kumara திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கமாவது அந்த கொடூரங்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த மக்களுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் விடுதலை புலிகளுக்கும் பிரிந்து சென்ற அந்த ஒட்டுக்குழுக்களுக்கும் இடையே முரண்பாடு நிலவிய காலங்களில் வடபகுதியைச் சேர்ந்த பலர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். கூலிப்படைகளின் பிரதான செயற்பாட்டாளராக இந்த பிள்ளையான் செயற்பட்டிருப்பதான பல்வேறு தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது.
இது தொடர்பிலும் இந்த அரசாங்கம் உரிய முறையில் விசாரணைகளை மேற்கொண்டு நீதி கிடைக்காம இதுவரைக்கும் பல்வேறு நபர்கள் கொல்லப்பட்ட நிலையில நீதி கிடைக்காத நிலையில ஏங்கிக் கொண்டிருக்கின்ற பலருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய பேரவா. அதே வேளை கிழக்கு மாகாணத்தில் இந்த கும்பல்களுடைய செயற்பாடுகளை போன்று வடமாகாணத்திலும் சில குழுக்கள் இயங்கியதை மக்கள் எல்லோருக்கும் அறிவார்கள். அவர்களாலும் இந்த பகுதிகளில் மிக பெருமளவிலான மக்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஊடகவியலாளர்கள் கடத்தப்பட்டிருக்கிறார்கள், காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உதாரணமாக நிமலராஜன் போன்ற மூத்த ஊடகவியலாளர்கள் பலர் உயர் பாதுகாப்பு வலயங்களுக்குள் வைத்தே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களது கொலை தொடர்பிலும் இதுவரை சரியான நீதி விசாரணைகள் கூட முன்னெடுக்கப்படவில்லை. இந்த விடயங்கள் தொடர்பிலையும் இந்த அரசாங்கம் உரிய முறையில் விசாரணைகளை மேற்கொண்டு தீர்வை பெற்றுத்தர வேண்டும். ஏனென்று சொன்னால் கடந்த தேர்தல் பரப்புரை காலங்களில், ஜனாதிபதி தேர்தல் பரப்புரை காலங்களில் வடக்கிற்கு வந்த ஜனாதிபதி, அப்போதைய ஜனாதிபதி வேட்பாளரும் தற்போதைய ஜனாதிபதியுமாகிய anura kumara திசாநாயக்கா இந்த பகுதியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர்கள் படுகொலைகளும் வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்களது படுகொலைகள் தொடர்பிலையும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும், நீதி நிலைநாட்டப்படும் என்று தெரிவித்திருந்தார். அந்த வகையில் கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற இந்த பல்வேறு படுகொலைகள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதை போன்று வடபகுதியில் இடம்பெற்ற பல்வேறு கொலைகள் மற்றும் கடத்தல்கள், கப்பங்கேட்டு பலர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பிலையும் விசாரணைகளை முன்னெடுத்து இந்த மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் பலரது வேண்டுகோள். அதேபோல மிகவும் ஒரு அதிர்ச்சியான ஒரு மற்றொரு தகவல்களையும் இந்த உதய கம்மன்பில வந்து வெளியிட்டிருக்கிறார் செய்தியாளர்கள் மத்தியில். அது என்னென்று சொன்னால், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகள் தொடர்பிலான தகவல்களை ஒரு போலீஸ் அதிகாரி, அதாவது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரி ஒருவர் காசுக்காக சமூக வலைத்தளங்களுக்கு விற்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதாவது தான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இருக்கும்போது இது தொடர்பிலான செய்திகள் சமூக வலைத்தளங்களில் பரவி வருவதாகவும், ஒரு குறிப்பிட்ட அதிகாரி ஒருவரை பணத்திற்காக சமூக வலைத்தளங்களில் இந்த விசாரணைகள் தொடர்பிலான தகவல்களை வெளியிட்டு வருவதாக அவர் குற்றம் சுமத்துகிறார். அதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில், அதாவது அவர் முன்வைத்திருக்கின்ற குற்றச்சாட்டு தொடர்பில் வந்து அரசாங்கம் உரிய விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியையும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த விசாரணைகள் தொடர்பிலான தகவல்களை அரசாங்கம் பகிரங்கமாக தெரிவித்து பொதுமக்களுக்கு இந்த விடயங்கள் தெரியப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் அனைவரது வேண்டுகோளாகவும் இருக்கின்றது. இன்னும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான சூத்திரதாரிகள் தொடர்பிலான முழுமையான தகவல்களை வெளியிடுவதற்கு அரசாங்கம் தெரிவித்த, அதாவது ஜனாதிபதி தெரிவித்த காலம் முடிவதற்கு இன்னும் 24 மணித்தியாலங்கள் இருக்கின்ற நிலையில மிகவும் பரபரப்பான எதிர்பார்ப்பான ஒரு சூழல் காணப்பட்டு வருகிறது. பார்ப்போம் யார் யாருடைய தலைகள் உருளப் போகிறது, சொன்ன மாதிரியே ஜனாதிபதி இந்த தகவலை வெளியிடப் போகிறாரா இல்லையா என்பது போன்ற தகவல்களை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.